அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 843 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 738 468. இதில் கடைசியில் மூணு நம்பர் 468 நோட் பண்ணிக்கிறோம். 468. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 451. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 380 193. இதில் கடைசியில் இருக்க நம்ம 193 நோட் பண்ணிக்கிறோம். 193. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 773. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 651 639. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 639 நோட் பண்ணிக்கிறோம். 639. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 207 378. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 378 நோட் பண்ணிக்கிறோம். 378. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 769. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணோம்னா 648 267. இதில் கடைசியில் நம்பர் 267 நோட் பண்ணிக்கிறோம். 267. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணோம்னா 821 082. இதில் கடைசிலுக்கு 3 082 நோட் பண்ணிக்கிறோம். 082. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 720. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 720 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 606 960. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 960 நோட் பண்ணிக்கிறோம். 960. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 659 226. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 000 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 340 572. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 572 நோட் பண்ணிக்கிறோம். 572. இதில் அஞ்சாம் நம்பரும் ஏழு ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 542. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 456 906. இதில் கடைசிலுக்கு மூணு நம்பர் 906 நோட் பண்ணிக்கிறோம்.
906. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 26. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 0 26 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 26 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 219 18. இதில் கடைசியில் 3 918 நோட் பண்ணிக்கிறோம். 918. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 905. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 905 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 905 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 771 345. இதில் கடைசியில் மூணு 345 நோட் பண்ணிக்கிறோம். 345. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 652. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 543 636. இதில் கடைசியில் நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. அடுத்து பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணோம்னா 177 0 30. இதில் கடைசியில் இருக்க நம்ம 0 30 நோட் பண்ணிக்கிறோம். 0 30. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 209 907. இதில் கடைசியில் இருக்க மூணு 907 நோட் பண்ணிக்கிறோம். 907. அடுத்து பார்த்தீங்கன்னா 405 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 349 845. இதில் கடைசியில் இருக்க மூணு 845 நோட் பண்ணிக்கிறோம். 845. அடுத்து இதில் எட்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. 982. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 982 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 827 826. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 826 நோட் பண்ணிக்கிறோம். 826. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மளுக்கு பாஸ் இருக்குது. 476. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 476 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 401 268. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 257. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 257 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 216 651. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 651 நோட் பண்ணிக்கிறோம். 651. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 595. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 595 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 501 585. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 585 நோட் பண்ணிக்கிறோம். 585. அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. 803. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணோம்னா 676 929. இதில் கடைசியில் நம்பர் 929 நோட் பண்ணிக்கிறோம். 929. 068 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணோம்னா 573 24. இதில் கடைசிலுக்கு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 590 1. இதில் கடைசிலுக்கு நம்பர் 901 நோட் பண்ணிக்கிறோம். 901. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 935. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 788 205. இதில் கடைசியில் நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 205. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. 722. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் இந்த பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 722 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 608 646. இதில் கடைசியில் மூணு வர 646 நோட் பண்ணிக்கிறோம். 646. அடுத்து பார்த்தீங்கன்னா 295 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 848 685. இதில் கடைசியில் நம்பர் 685 நோட் பண்ணிக்கிறோம். 685. இதில் எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 385. எட்டாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 385 பெருக்கல் 843 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 843 இதை கால்குலேட் பண்ணோம்னா 324 555. இதில் கடைசியில் நம்பர் 555 நோட் பண்ணிக்கிறோம். 555. நண்பா, இந்த நம்பர் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.